அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். இன்றைக்கு வீடியோல நம்ம விவாதிக்க போற தலைப்பு constitution ஆஃப் இந்தியால fundamental rights, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிற பகுதியை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு தேசத்தில் ஒரு மனிதன் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு அவனுக்கு தேவைப்படக்கூடிய சட்டங்கள். ஒரு மனிதன் வாழ்வதை யாரும் தனிச்சையாக போய் தொந்தரவு செய்ய முடியாது. அந்த மனிதனுடைய அடிப்படை உரிமைகளை யாரும் போய் பறிக்க முடியாது. ஒருவேளை அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அல்லது ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட உரிமைகள் பறிக்கப்பட்டால் அல்லது தொந்தரவு செய்யப்பட்டால் அந்த மனிதன் நீதிமன்றத்தை நாடி தனக்கான நீதியை பெற்றுக்கொள்வதற்கு இந்த சட்டங்கள் தான் அவனுக்கு உதவியா இருக்கும். அதனால இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகள் சட்டம் அப்படிங்கிறது அந்த தேசத்தின் பிரஜையினுடைய ஒரு முக்கியமான அங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எங்க விவரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா ஆர்டிக்கிள் பன்னெண்டிலிருந்து ஆர்டிக்கிள் முப்பத்தி ஐந்து வரைக்கும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஆர்டிக்கிள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு விஷயத்தை பத்தி தெளிவான ஒரு கட்டுரை இருக்கு அப்படின்னா அதை நம்ம ஒரு ஆர்டிக்கிள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு செய்தித்தாள்ல பர்டிகுலரா ஒரு விஷயத்தை பத்தி நீங்க தெளிவா படிக்கிறீங்க அப்படின்னா அந்த செய்தி தொகுப்பு ஆர்டிக்கிள் அப்படின்னு சொல்லலாம். அது போல இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் இந்திய பிரஜையின் அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிற அந்த சட்டம் ஆர்டிக்கிள் பன்னெண்டிலிருந்து ஆர்டிக்கிள் முப்பத்தி ஐந்து வரைக்கும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஆர்டிக்கிள் பன்னெண்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகள்னா என்ன அப்படிங்கிற டெஃபனிஷன். அந்த டெஃபனிஷன் தான் ஆர்டிக்கிள் டுவெல். ஆர்டிக்கிள் தேர்ட்டீன் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா இந்திய அடிப்படை உரிமைகள் சட்டம், அதாவது இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல அடிப்படை உரிமைகளை பாதிக்கக்கூடிய சட்டங்கள் ஏதாவது இருந்தால், ஒருவேளை இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாவதற்கு முன்பு அல்லது வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கட்டும் அல்லது அதற்கு முந்தைய காலகட்டத்தில் இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்தில் நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் சட்டம் ஏதாவது ஒரு வகையில பாதிப்படையுது, ஏதாவது ஒரு சட்டத்தின் மூலியமா பாதிப்படையுதுன்னா அந்த சட்டத்தை நீக்குவது குறித்தும் அந்த சட்டத்தை பரிசீலிப்பது குறித்தும் அல்லது மாற்றப்படுவது குறித்தும் விவாதிப்பது தான் ஆர்டிகிள் தேர்ட்டீன். ஸோ எந்த ஒரு சட்டமும் நம்மளுடைய அடிப்படை உரிமைகளை பாதிக்க கூடாது என்பதில் இந்திய அரசு தெளிவான ஒரு வரையறையை வகுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்திய constitution ல அடுத்து நம்ம பார்க்க போறது ஆர்டிகிள் ஃபோர்டீன். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரைட் டு ஈக்குவாலிட்டி என்று சொல்லக்கூடிய சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று பேசக்கூடிய அந்த ஆர்டிக்கிள். ஸோ ஆர்டிக்கிள் ஃபோர்டீன் வந்து ரைட் டு ஈக்குவாலிட்டி. இதை நீங்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். இது உங்களுக்கு பல இடங்கள்ல எக்ஸாமில் வந்து கேள்விகளாக வந்துட்டு தான் இருக்குது. அப்போ நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட் டு ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது ஆர்டிக்கிள் ஃபோர்டீன். இதில் ரெண்டு விஷயங்களை பற்றி நம்ம விவாதிக்கிறோம். ஒன்று, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஒரு ஒரு மனிதர் தவறு செய்கிறாரு, அவர் தவறு செஞ்சு நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுறாரு. நிறுத்தப்படும் போது அவர் எந்த பதவியில் இருக்கிறாரு அல்லது அவர் எவ்வளவு வசதியானவர், இப்படி அந்த பாகுபாடுலாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அந்த நாட்டின் பிரஜையாக அவர் இருக்கும் பட்சத்திலும் சரி அல்லது யாராக இருந்தாலும் சரி, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அவரை வந்து சமமாக தான் சட்டம் பார்க்கும், எந்த விதமான பாகுபாடும் காட்டாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சட்டம் இயற்றப்பட்டு நடைமுறைக்கு வந்துவிட்டால் அது தேசத்தின் அனைத்து பகுதிகளிலும் ஒரே சீராக செயல்படுத்தப்படும். எந்த ஒரு பகுதிக்காகவும் அந்த சட்டத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஒரு சட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டால் ஒரு ப தேசத்தினுடைய ஒரு பகுதியில் ஒரு மாதிரியும் இன்னொரு பகுதியில் வேற மாதிரியும் அந்த சட்டம் வந்து செயல்படுத்தப்பட மாட்டாது. ஒரு தேசத்தின் உச்சி முதல் தலை முதல் கால் வரை அனைத்து பகுதிகளிலும் ஒரே சீராக அந்த சட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று சொல்லக்கூடிய இரண்டு விஷயங்கள் தான் ஆர்டிகிள் ஃபோர்டீன்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் ஆர்டிகிள் ஃபிஃப்டீன், ஆர்டிகிள் சிக்ஸ்டீன் இப்படி ஆர்டிகிள் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகள் குறித்து விவாதிப்போம். அடுத்த காணொலிக்காக காத்திருங்க. தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.